தூரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் டடபடென படு குட்டுடன் சர்க்கரை மொக்கியதை கடதட கும்பக் களிற்றுக் கிளைய களிற்றினையே. பேற்றைத் தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சம் எனும் சேற்றைக் கழிய வழிவிட்டவா செஞ்சடடா அடாவிமேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே. அதாவது, நானோ முக்தி நெறி அடைவதற்கான தவ நெறிகளை பின்பற்றி வாழாதவன். அப்படி இருக்கக்கூடிய என்னை இந்த பூலோக வாழ்க்கை என்னும் மாய சேற்றிலிருந்து விடுபட வைத்து பக்தி மார்க்கத்தில் செலுத்திய உனது திருவருளை என்னவென்று சொல்வது? ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை, கங்கை நதி, பாம்பு, கொன்றை மலர், தும்பைப்பூ, பிறை நிலவு ஆகிய ஐந்தையும் புனைந்த பெருமான் குமரன் கிருபாகரனே ஆகிய ஐந்தையும் தனது சிவந்த சடையாகிய காட்டில் அணிந்து காட்சி தரும் சிவபெருமானின் திருமகனாகிய முருகா கிருபாகரனே, கருணையின் உறைவிடமே. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை, முக்தி அடைவதற்கான எந்த தவநெறிகளும் பின்பற்றி வாழாத என்னை இந்த பிரபஞ்சம் எனும் சேற்றை கழிய வழிவிட்டவா, இந்த பூலோக வாழ்க்கை என்னும் இந்த மாய சேற்றிலிருந்து விடுபட வைத்து பக்தி மார்க்கத்தில் செலுத்திய உனது திருவருளை என்னவென்று உரைப்பது? எல்லாருமே வந்து முருக பக்தர்களாக நினச்ச உடனே ஆயிட முடியாது. முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியத்தினால தான் இந்த ஜென்மத்தில் நம்ம முருகப்பெருமானை வணங்குவதற்கு முயற்சியாவது செய்கின்றோம். முருகப்பெருமான் தரிசனம் நமக்கு கிடைக்காவிடிலும் முருகப்பெருமானை வணங்குவதற்கு நாம் செய்யும் முயற்சி கூட அந்த முருகப்பெருமானின் கருணையினால் தான் நிகழ்கின்றது. அப்படி நம்மை அவர் தேர்வு செய்கின்றார். அப்படிதான் அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் கூறுகின்றார். எந்த தவநெறியும் செய்யாத என்னை காப்பாற்றி அவர் மூலமாக அந்த திருப்புகழை படிக்க வைத்து இந்த பிரபஞ்சம் எனும் சேற்றை கடப்பதற்கு அவருக்கான அந்த ஞானத்தை கொடுத்து அவருக்கு அந்த அருளையை கொடுத்திருக்கின்றார். அப்படி முருகப்பெருமானை நாம் வணங்குவது கூட அவரது கிருபையால் தான், அவரது கருணையால் தான். கருணை கடலே, அந்த கருணையால் தான் நாம் முருகப்பெருமானை வணங்குகின்றோம். அந்த வாய்ப்பை கூட நமக்கு தந்தவர் அவர்தான். அப்படி அவருடைய கருணையினால் நாம் அவரை வணங்கி இந்த உலக வாழ்க்கையில் நாமும் செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளையும் செய்து நம்மோடு இருப்பவர்களை மகிழ்வித்து நாமும் மகிழ்வாக வாழ வேண்டுமென்றால் அதற்கு நமக்கு முருகப்பெருமானின் துணை நிச்சயம் வேண்டும். கூட இருக்கிற எல்லாரையும் நம்ம மகிழ்விக்கலாம், எல்லாரையும் நம்ம சந்தோஷமா வச்சுக்கலாம். ஆனாலும் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம வந்து ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த முருகப்பெருமானுடைய அந்த திருவுருவத்தை பார்த்து, முருகா என்னமோ எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குதே, எனக்கு ஒரு நிம்மதி வேணுமே அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு நம்மையும் அறியாமல் வந்து நமக்கு ஒரு ஆறுதல் வந்து கிடைக்கும். அப்படி நமக்கு வழிகாட்டக்கூடிய அந்த ஒரு தெய்வம் முருகப்பெருமான். அழித்து பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றேன் எரி மூண்டதென்ன விழித்து புகையல பொங்கு வெண் கூற்றான் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்கும் அன்றோ கவி கற்கின்றதே. திரும்ப திரும்ப நம்ம சொல்கிறது தான், இந்த உலகத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் நம்ம உடல் நமக்கு வந்து வயது கம் கம்மியாக இருக்குது, நம்மளாம் பின்னாடி கடவுளை வந்து வழிபட்டுக்கலாம் அப்படிங்கிறது கிடையாது. நம்முடைய வயது குறைவாக இருந்தாலும் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய தருணங்களில், நாளை என்பது எப்படி இருக்கும்னு யாருக்கு தெரியாது, இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய தருணங்களில் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்வதும், முருகப்பெருமானுக்குரிய பாடல்களை படிப்பதும், முருகப்பெருமானுக்குரிய திருப்புகழை படிப்பதும் நிச்சயம் வந்து நமக்கு நன்மை செய்யும். எனவே நம்ம நாளைக்கு படித்துக்கலாம், இல்லைன்னா நமக்கு என்ன அந்த அளவுக்கு வயசாயிருச்சு, நம்ம இன்னும் கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் படிக்கலாம், ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் படிக்கலாம், ஐம்பது வயசுக்கு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு நம்ம இது பண்ண முடியாது. அதுதான் அழித்து பிறக்க வட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீ. முருகப்பெருமான் தீவினைகளெல்லாம் அழித்து நம்மை காக்கக்கூடிய ஞான பொருந்தி அந்த வேலை கொண்டிருக்கக்கூடியவர். அப்படி ஞான பொருந்தி அந்த வேலை கொண்டிருக்கக்கூடிய அவருடைய அந்த பாடல்களை எழுத்து பிழையற கற்கின்றீர். அந்த திருப்புகழ் வந்து நம்ம ஒரு தடவை படித்தா நம்மளால் எழுத்து பிழை இல்லாமல் கற்க முடியாது. அதை திரும்ப திரும்ப நம்ம படிக்கணும். திரும்ப திரும்ப நம்ம படிக்கும் பொழுது அதில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்களும் நமக்கு வந்து தெரிய வரும். அந்த ஒவ்வொரு எழுத்துக்களையும் வந்து நம்ம கற்றுக்கிட்டு வந்து நம்ம வந்து படிக்க முடியும்.
அப்படி நம்ம அந்த திருப்புகழை வந்து எழுத்து பிழை இல்லாமல் நம்ம வந்து கற்றுக்கணும். அப்படி நம்ம கற்றுக்காம அந்த விழித்து புகையில பொங்குவெண் கூற்றான் விடும் கயிற்றால், அந்த யமதர்மன் வந்து சிவந்த அந்த கண்களில் நெருப்பு நெருப்பு வந்துருச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சிவந்து இருக்கக்கூடிய அந்த கண்களிலிருந்து புகையெழும் அளவிற்கு அந்த கூற்றான்னா யமன் விழித்து புகையல பொங்குவெண் கூற்றான் அந்த க கழுத்தை சுருக்கிட்டு அந்த கயிறை விடும்போது தான் நம்ம வந்து அந்த திருப்புகழை வந்து கற்க முடியும். எனவே திருப்புகழை இப்பொழுதே நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இருக்கக்கூடிய நேரத்தில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று இந்த பாடல் கூறுகின்றது. உலகோரே, வேல்முருகனின் திருப்புகழை கற்காமல் இருக்கிறீர். யமன் வந்து உயிரை பறிக்கும் வேளையில் கற்க முடியாது. யமபயம் வரும் முன்னரே இளமையில் திருப்புகழை பிழையின்றி கற்றுக்கொள்வீர் அப்படிங்கிறதான் அதனுடைய அர்த்தம். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்த அரக்கர் கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. அண்ணா, உங்கள் பிரார்த்தனைகளில் எங்கள் அனைவருக்கும் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நம்ம ஒவ்வொரு பிரார்த்தனையிலையும் வந்து நம்ம முருகப்பெருமான் அடியார்கள் இந்த சேனலில் இணைந்திருக்கக்கூடிய அனைத்து அடியார்களுக்காகவும் நம்ம வந்து வேண்டிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து முருகப்பெருமானிடம் வேண்டும்போது அனைவருக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனைக்குமே சக்தி உண்டு. ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிரார்த்திக்கிறீங்க, அந்த பிரார்த்தனைக்கு நிச்சயம் சக்தி உண்டு. மனம் தளராதீங்க. மனதில் தேவையற்ற கவலைகள், எண்ணங்கள், குழப்பங்கள் எல்லாமே வரும். நம்ம எடுத்த அந்த வினையினால் எல்லாமே வரும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து வணங்கும் பொழுது நம்முடைய ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் கண்டிப்பாக சக்தி இருக்குது. அந்த சக்தி அதற்கான நேரம் காலங்கள் கூடி வரும்போது நடக்க வேண்டிய காரியங்களை நன்மையாக நடத்தி தரும். ஒரு விஷயம் சரியாக போகலைன்னா உடனே விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து நல்ல விஷயங்களை செய்துக்கிட்டே இருங்க, முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கும். தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில், அந்த புறம் எரித்தவன் திரிபுரங்களையும் எரித்த சிவபெருமான் அவருடைய மைந்தனாகிய குமரக்கடவுள், தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் அவருடைய மைந்தனாகிய குமரக்கடவுள் தனது தேர்ப்படையை செலுத்த தேரணியை இட்டு தன்னுடைய தேர்ப்படையை செலுத்த செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி அப்படிப்பட்டிருக்க இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானின் சிவந்த கரங்களில் இருக்கக்கூடிய வெற்றி வேலானது கிரௌஞ்சம் குலைந்து அந்த கிரௌஞ்ச மலத்தை கிரௌஞ்ச மலையை சினத்தோடு சென்று தாக்கி அந்த மலையை தூள் தூளாக செய்து சிதறடித்து குலைந்து அரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்ததுவே. நேருக்கு நேர் வந்து வட்ட வடிவமாக வியூகம் அமைத்து நின்ற அரக்கர்களின் சேனையே தளர்ந்து பின்வாங்கும் அளவிற்கு அந்த மலையை தூள் தூள் ஆக்கியது முருகப்பெருமானின் கையில் இருக்கக்கூடிய அந்த வேலானது. சூர்பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. அப்படி அந்த சூரபத்மனின் சேனைகள் முற்றிலுமாக நாசமுற்றது. இவ்வாறாக அந்த தேவலோகம் முருகப்பெருமானின் அருளால் அரக்கர்களின் பிடியிலிருந்து தப்பியது. தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேல் கூரணியிட்டு அணுவாகி கிரௌஞ்சம் குலைந்து அரக்கர் நேரணியிட்ட வளைந்த கடகம் நெளிந்தது சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் பிழைத்ததுவே. அப்படி முருகப்பெருமான் அருளால எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த கிரௌஞ்ச மலைகள் பொடி பொடி ஆனது போல நிச்சயம் தவிடு பொடி ஆகும். நம்பிக்கையோட நம்முடைய பிரார்த்தனையை நம்ம தொடர்ந்து செய்வோம். அந்த முருகப்பெருமான் இருக்கிறதே நமக்கு ஒரு தைரியம்தான். பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் முருகப்பெருமானால் அப்படிங்கிறதே நமக்கு ஒரு தைரியம்தான். ஓரவெட்டார் ஒன்றை உண்ண வெட்டார் மலரிட்டுனதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வதென் யான் சென்று தேவருய்ய சோர நிட்டுரனை சூரனை காருடல் சோரிகக்க கூர கட்டாரியிட்டோரிமை போதினில் கொன்றவனே. நீங்க சொல்றதெல்லாம் நான் எப்படி நம்புறது? நான் வந்து சொல்றதுக்கு நான் வந்து முருகர் கடவுள் கிடையாது. நான் சொல்கிறது தான் நம்பணும் அப்படின்னு நான் எந்த இடத்துலையும் சொல்லலை. உங்களுடைய நம்பிக்கை முருகப்பெருமான் மீது இருந்து நீங்கள் முருகப்பெருமானை வ வழிபடுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் பலன் கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகள் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பலன் கிடைக்கும். சில நேரத்தில் அந்த பலனை செயல்படுத்த முடியாதபடி உங்கள் வினைகள், உங்களுடைய பாவ வினைகள் வந்து தடுத்துக்கிட்டு இருக்கும். அந்த வினைகள் மாறுறதுக்கு அந்த காலகட்டங்கள் வரும்போது அது மாறும். அந்த மாறும்போது இந்த இவைகளெல்லாம் வந்து செயல்படும். ஆனால் நீங்கள் வந்து அந்த நம்பிக்கை இல்லைன்னு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்பிக்கை இருந்தால் முதல்ல வந்து எந்த விஷயத்துக்குமே ஒரு நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லாமல் நம்ம ஒரு மாத்திரை சாப்பிட்டா நம்ம உடம்பு கூட அந்த ஆரோக்கியத்தில் வந்து மீண்டு வரும்னு சொல்ல முடியாது.
நம்பிக்கை இருந்து முயற்சி செய்கிறவங்க தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு அந்த முருகப்பெருமான் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கும்படியாக ஏதாவது ஒரு செயலை நக நடத்தட்டும். அதற்கு பிறகு நம்பிக்கை வந்தால் நீங்கள் செய்யுங்க. ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் வந்து முருகப்பெருமான் நிகழ்த்தி இருக்கிறாரு. பல வாயில் சொல்கிறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும் ஐயா. ஐயா நாங்களும் டிப்ரெஷனில் போய் இந்த வாழ்க்கையே வேணாம், இந்த வாழ்க்கையே அவ்வளோதான், வருமானத்துக்கே வழி இல்லை அப்படின்னு பல பிரச்சனைகளை பார்த்துட்டு அதிலிருந்து எல்லாம் மீண்டு வருவதற்கு முருகர் எங்களுக்கு பல வழியில் வழியை காமிச்சு அதுலேருந்து போராடி நாங்கள் மீண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் மீண்டு வந்ததை தான் நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு முடிஞ்சால் நீங்கள் இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள், முடியலைன்னா விட்டுருங்க. இதில் வந்து எதுவும் கட்டாயம் இல்லையே. யாரும் வந்து முருகப்பெருமானை வணங்குங்க, வணங்கி தான் ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. விருப்பத்தோடு வணங்குறவங்க மனம் தளர்ந்துடாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் சாரி ஓரவேட்டா ஒன்றை, அதாவது ஓரவெட்டா ஒன்றை உண்ணவேட்டார். தனது கள்ளங்கபடம் நிறைந்த செய்கைகளால் தேவர்களுக்கு தொல்லைகள் பல இழைத்து வந்த சூரபத்மனின் பிடியிலிருந்து தேவர்களை காப்பதற்காக போர்ப்படையோடு சென்று அந்த சூரபத்மனின் கரிய உடலிலிருந்து அவனுடைய செந்நிற ரத்தம் சிதறும்படி தன் கூரிய வேற்படையால் அவனை நொடிப்பொழுதில் அழித்த குமரா. சோர நிட்டுரனை சூரனை காருடல் சோரி கக்க கூற கட்டாரியிட்டோரிமை போதினில் கொன்றவனே. அப்படி சூரபத்மனை அழித்த அந்த முருகப்பெருமான் நமது மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை, கவலைகளை, துன்பங்களை அழித்து, நம்முடைய எதிர்மறை எண்ணங்களை அழித்து, ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற அந்த மூன்று மலங்களை அழித்து நம்மை வழிநடத்துவார். எனது கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகிய ஐம்புலன்களும் செய்யும் செயலை பார். ஒரு முகத்தோடு உனது திருவடியின் பெருமைகளை ஆராய விடாமல், ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை நினைக்க விடாமல், மலர்களால் உன்னை அர்ச்சித்து வழிபட்டு உனது தேர் திருவடிகளை சேரவிடாமல் செய்கின்றனவே, யான் என்ன செய்வேன் என்று இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். ஓரவேட்டார் ஒன்றை உண்ணவேட்டார் மலரிட்டுனதால் சேரவட்டார் ஐவர் செய்வதென் யான் சென்று தேவருய்ய என்று இந்த பாடல் குறிப்பிடுகின்றது. கந்தர் அலங்கார பாடல்.
திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை திருமுலைப்பால் அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடலள குன்றம் குன்றள சூரள விம்மியலும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்றோதும் குவளையமே. ஆன்மாக்கள் தங்களுடைய பாவங்கள் நீங்க பெற்று தெய்வீக நிலை அடையும் வகையில் உலகங்கள் பலவையும் பலவற்றையும் ஈன்றெடுத்தார். யார்? பொற்பதுமை போன்ற அன்னை தேவி. திருந்த புவனங்கள் ஈன்ற பொற்பாவை. ஆன்மாக்கள் தங்களுடைய பாவங்கள் நீங்கும் பொருட்டு, தெய்வீக நிலை அடையும் பொருட்டு உலகங்கள் பலக பலவற்றையும் ஈன்றெடுத்தவர் பொற்பாவை அன்னை உமாதேவி. அத்தகு அன்னையரிடமிருந்து ஞானப்பால் அருந்திய குழந்தை சரவண பொய்கையில் உள்ள தாமரையாக தொட்டிலில் ஏறி அமர்ந்து ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அந்த ஞான குழந்தை, அந்த குழந்தையின் அழுகுரல் கேட்டு கடல் அழுதது, கிரௌஞ்சமலை அழுதது, சூரபத்மன் அஞ்சி அழுதான். அத்திரு ஞான குழந்தையை குறிஞ்சி நில தலைவன் என்று உலகம் அழைக்கின்றது. அருந்தி சரவண பூந்தொட்டில் ஏறி அருவர் கொங்கை விரும்பி கடலள குன்றள சூரள விம்மியலும் குருந்தை குறிஞ்சி கிழவன் என்றோதும் குவ குவளையமே. அதாவது குறிஞ்சி நில தலைவன் என்று முருகப்பெருமானை அழைப்பதாக இந்த கந்தர் அலங்காரம் பாடல் கூறுகின்றது.